நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நீங்கள் சதுரகிரிக்கு போகணுன்னா, அதாவது தாணிப்பாறை வழியாக சதுரகிரி போகணுன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். இந்த இடத்தோடைய பேர் கிருஷ்ணன் கோயில் பஸ் ஸ்டாப்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இங்கே இறங்கிட்டு நீங்கள் காலையில் இறங்குற மாதிரி இருந்தால் இங்கே டீ கடை எல்லாமே இருக்கும். ஸோ டீ சாப்பிட்டுட்டு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகும். அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அங்கே ஷேர் ஆட்டோ இருக்கும், கவர்மெண்ட் பஸ் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வத்ராயிருப்புன்னு ஒரு ஏரியா இருக்குது. அது ஒரு 15 கிலோமீட்டரில் வத்ராயிருப்பு, 19 கிலோமீட்டர் வந்து தாணிப்பாறை. ஸோ இங்கே ரெண்டு ஏரியாவுக்குமே உங்களுக்கு ஷேர் ஆட்டோ பஸ்ஸு எல்லாமே வரும். ஸோ நீங்கள் ஷேர் ஆட்டோ பிடிச்சிங்கன்னா அதோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இடம் தான் தாணிப்பாறை மலை அடிவாரம். ஸோ இங்கே போயிட்டு இறங்குனீங்கன்னா இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்தாலே உங்களுக்கு மலை அடிவாரத்துக்கு வந்துடும். ஸோ இந்த இடத்துக்கு போயிடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா 50 ரூபா பெர் ஹவருக்கு. நீங்கள் அங்கேயே குளிச்சிக்கலாம், டாய்லெட் போய்க்கலாம், அங்கே தேவையான பிஸ்கெட் அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எல்லாமே வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இங்கேருந்து அப்படியே மேலே நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா கீழே ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் மலை அடிவாரத்தை நோக்கி நடக்கலாம். அடுத்தடுத்த பதிவுகளில் சதுரகிரியை பற்றி பல்வேறு விஷயங்கள் பார்க்க போகிறோம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.